மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, ஏதாவது ஒரு வேலை ஜாப் இருக்கும் உங்களுக்கு. இன்னொரு பக்கம் வேலையில் சனி பகவான் பார்க்கறது, வேலையில் நிறைய ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டம், ப்ரொமோஷனு, இன்க்ரிமெண்ட்டோ கிடைக்காத சூழ்நிலைகள், நம்ம உழைக்க அடுத்தவங்க பேர் வாங்குவதற்கான வாய்ப்புகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ உழைப்பில் உங்களுக்கான பெரிய ரெக்கக்னைஸ் இல்லை, இதுவும் இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ நல்ல ஒரு புகழ், ஏற்றம், முன்னேற்றம் இருக்குது. அது மட்டும் இல்லை, மக்கள் செல்வாக்கு, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இதுவும் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டு. வீட்டில் ரொம்ப நாளாக நல்லது நடக்கலை, சுபகாரம் நடக்காமல் இருந்துச்சு, சுப நிகழ்ச்சிகள் கல நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான சூழ்நிலைகளும் உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது அஃபேர் இருக்குன்னா லவ் சக்ஸஸ் ஆகி அந்த மேரேஜில் முடியும். பொருளாதார ரீதியாக இந்த வாரம் எதிர்பாராத தன வரவு, பண வரவு, பொருள் வரவு உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஏதாவது காரியம் நினச்சிருந்தீங்க நடக்காமல் இருக்குன்னா இந்த வாரம் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. பட் அதுக்காக நீங்கள் எடுத்த காரியங்கள் எல்லாத்தையுமே தள்ளி போடணுங்கிற அவசியம் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு டிலே ஆகும். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு பிஸ்னஸ் நார்மல் தான். ஒருவேளை உங்கள் பிஸ்னஸில் நீங்கள் யாரையா பார்ட்னர்ஷிப் சேர்ந்தீங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டம் அடைவீங்க. எது எப்படி இருந்தாலும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் அது நிறையவே உண்டு. கையில் பணம் தனம் இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இந்த வாரத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்தராக ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க பண்ணுங்கள். ஆல்ரெடி நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இது அத்தனையும் மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பெருசாக உங்களுக்கு லோன் இருக்குது, கடன் இருக்குங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. இல்லைன்னா ஹெல்த்து கண்டிஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா ப்ராஃபிட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை, லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் இதே தான். இந்த வாரத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் ரெண்டிலுமே ரொம்ப கவனம் செலுத்துங்க. இது ரொம்ப முக்கியம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்கள். யாருக்கும் பணம் கடன் கொடுத்து ஏமாறாதீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் முருகனை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். முழுமுதற் கடவுள் விநாயகரையும் நல்லா தரிசனம் பண்ணிட்டு வாங்க.